Welcome to cooking bazaar. என்னோட கமாண்ட்ல வந்து கொஞ்சம் உங்க தோட்டத்தை காமிங்கன்னாங்க. ஃபுல் தோட்டமும் காமிக்கல, இன்னைக்கு ஒரு வீட்டோட சேர்ந்த கொஞ்சம் தோட்டத்தையும் காமிக்கிறோம். அப்படியே எடுப்பாரு பாருங்க. இது வந்து தேர் வாழை, தேர் வாழைன்னு சொல்லுவாங்க, செயின் வாழைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வாழை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். இது இப்பதான் வந்து தார் வந்துகிட்டு இருக்கு. முட்டு வந்து விட்டுக்கிட்டே இருக்கு. பெருத்துறாங்க. என்னடா சின்னோண்டு முட்டா வருதே, எப்படி இறங்கும்னு நினைச்சோம். நல்லா அழகா இறங்கி வந்துகிட்டே இருக்கு. இது ஒரு அவகாடா மரம். இது வந்து ஒரு அவகாடா மரம் வச்சிருக்கோம். இது முதல்ல வெயிலுக்காக இந்த கூண்டு போட்டோம். இப்ப வந்து நல்ல மழைங்க. இன்னைக்கு ரெண்டு நாளா மழைன்னா மழை தாங்கல. அதனால இன்னமும் கூட அந்த கூண்டு தேவையில்லைங்கிற அளவுக்கு இருக்கு. அது நெல்லிக்காய் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிருக்கேன். நெல்லிக்காய் காய்ச்சி நிறையா வந்துருச்சு. இது வந்து ஒரு பழக்கண்ணு, இப்பதான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த ஏரியாவுல. இது சும்மா ஒரு பூ மரம் அழகுக்காக வச்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு ஒரு வெல்டிங் பண்ணிட்டு, செவுத்துக்கும் பக்கத்துல ஒரு வெல்டிங் பண்ணிட்டு திராட்சை போட்டிருக்கோம். எல்லாம் நறுக்கி இப்பதான் கட் பண்ணி விட்டுருக்கோம். இது கிரீப்பர். கிரீப்பர் நல்லா ஓடி இது வந்து விழுது விழுதா இறங்குது. அதுல இருந்து ஆழ விழுதுல இறங்குற மாதிரி. இது வந்து பிளாக்கண்ணு, நாலு கண்ணு இப்பதான் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த ஏரியாவை. இது வந்து செட் செட்டில் விளையாடுறதுக்காக போட்டிருக்கு. இது வரிசையா கொன்னை மரம் வச்சிருக்கோம். பூ பூத்தா அழகா இருக்கும் காம்பவுண்டுக்கும் பக்கத்துல. இது பாருங்க, சின்ன மரத்திலே அழகா தார் வந்துட்டு பாருங்க. இது திருவோடு மரம், இப்பதான் நல்லா வளர்ந்து இந்த வருஷம் பூத்திருக்கு, இன்னும் காய் வைக்கல. எலுமிச்சை. இது ஒரு செவ்வாழை, அங்கேயும் தோட்டத்துல வச்சிருக்கிறோம். இது சும்மா இங்க ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கோம்.
இது மாமரம். இங்க நாங்க கொல்லையில இங்க வைக்கணும் இல்லை, எங்களுக்கு பக்கத்துல நிறைய மாமரம் இருக்கு. இது அதுவா ஒரு விதை உளுந்து முளைச்ச மரம், நல்லா இருக்கும் காய் சூப்பரா. இந்த மரம் இந்த இடத்துல மாமரம். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இந்த மரம் வாட்டர் ஆப்பிள், நல்லா க ரெட்டிஸா இருக்கும் காய். இது வந்து ஒரு பிளா. இது வந்து சின்ன பிளா மரத்திலேயே காய் வரும். இப்போ இந்த வருஷம் பூத்து இருந்தது. இந்த இடத்துல வாசல் கொல்ல கொல்லையோட பக்கம் வாசல்ல இந்த மரம் ஒண்ணு வச்சிருக்கோம். இது பிளா மரம். கிரீப்பர் கொஞ்சம் அப்படியே வாசல்ல கொல்லை பக்கம் கிரீப்பர் போட்டது. இப்படியே போனா இதுக்கு பிறகு வாசல்ல போட்டிருக்க செடிகள் தான் வரும். இப்ப நான் இன்னைக்கு வந்து இந்த எங்களோட கொல்லை பக்கம் போட்டிருக்க தோட்டத்தை கொஞ்சம் போல காமிச்சிருக்கிறேன். இது ஒரு ஆலமரம், சும்மா போன்சாயா வச்சிருக்கு. இங்க ஒரு தொட்டியில ஒரு சின்ன அள்ளி ஒண்ணு போட்டிருக்கோம். இது வந்து திருவு கள்ளி, கேரளாவில இருந்து வாங்கியாந்து வச்சோம். இந்த கள்ளி திருவி திருவிக்கிட்டு வரும், ரொம்ப அழகா இருக்கும் திருவு கள்ளி. இது ஒரு நாவ மரம். இன்னைக்கு வந்து நீர் கொழுக்கட்டையும் ஒரு சிக்கன் கிரேவியும் அந்த கொழுக்கட்டைக்கு பண்ண போறோம். இது நான் வந்து இந்த மாதிரி நீர் கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு பிடிச்சி ஒரு சிக்கன் கிரேவியோட நான் வந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டேன். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதே தான் இன்னைக்கு பண்ண போறேன். புழுங்கல் அரிசியை ரெண்டு மணி நேரம் ஒரு அரைப்படி ஊற போட்டிருக்கேன். இதை அரைச்சிக்கிட்டு வந்துருவோம். ரொம்பவும் பட்டு போல இல்லாம கொஞ்சம் குறை குறைப்போம். அப்படியே கொஞ்சம் ஒரு ஸ்பூனு உப்பும் அரிசியிலே போட்டுருவோம். இந்த நீர் உருண்டைக்கு டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டி கொடுக்கறதுக்கு சும்மா ஒரு கால் ஸ்பூனு சுகர் போடுறேன். ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய், கடுகு, ரெண்டு உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகாய், கருவேப்பிலை. கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டு லைட்டா வதக்கிட்டு மாவை அது பாருங்க கொட்டிட்டோம். இப்போ நல்லா நீர் உருண்டை, ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. லைட்டா பெரட்டினோம்னா எல்லாம் சூடுல இந்த மாதிரி உருட்டலாம். வந்துட்டு நம்மளோட தேவைக்கேற்ப இன்னும் கூட தேங்காய் போட்டுக்கலாம். இப்படியே ஆறட்டும் உருட்டி வச்சு தேங்காய் போட்டு லேசாக அது கிண்டுனோம்னா இந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க. குடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அவ்வளவுதான். இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்துல மாற்றி வச்சோம். இதெல்லாம் தாளிச்சு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம இதுல ஒரு கர்ச்சிப்பு எடுத்திருக்கேன். இதுல ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து உங்களுக்கு வேக வைக்கிறதுக்கு துளாரா இருக்கு பாருங்க. இதை இதுல வந்து கர்ச்சிப்பு அலசி போட்டேன். இதுல வாழை இலை வேணாலும் போட்டுக்கலாம். இப்ப நம்ம இந்த நீர் உருண்டையை உருட்டி போட்டுற வேண்டியது.
நீர் கொழுக்கட்டையும் உருட்டிடுவோம். நீர் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க. கொழுக்கட்டைன்னா உங்களுக்கு வந்து இப்படி பிடிச்சி போடுறது, இப்படியும் முடிச்சு போட்டுக்கலாம். வேணும்னா நம்ம இப்படிதான் உருட்டி தான் போடணும். அந்த இப்படி சின்ன சின்னதாக இப்படி பிடிச்சி போட்டுக்கணும். கொழுக்கட்டை உருட்டியாச்சு. கீழே தண்ணி கொதிக்குது, இப்படியே வச்சு வச்சிருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்படியே இந்த அடுப்புல நம்ம அதை தூக்கி போட்டுட்டு சிக்கன் கிரேவி பண்ணிடுவோம். ஒரு பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் கூட போட்டுக்கணும். சும்மா ஒரு இருபத்தி அஞ்சு எம்எல். இந்த சிக்கன் கிரேவிக்கு தேங்காய்லாம் அரைச்சு தொடாது, பாலாக தான் போடணும். இந்த நீர் கொழுக்கட்டைக்கு அரை கிலோ சிக்கனை எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பெப்பர் பொடி கால் ஸ்பூனு, சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருஞ்சீரக பொடி, மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, ஜீரகப்பொடி, மல்லிப்பொடி, பட்டை கிராம்பு இருபத்தி அஞ்சு எம்எல் ஊற்றினேன். அதில் பட்டை கிராம்பு போட்டு வெங்காயம், ஆனியன் வந்து நல்லா செவக்க வதக்கணும். அப்பதான் நல்லா டேஸ்ட். தக்காளி எல்லாமே சின்ன சின்னதாக பண்ணிக்கணும். உப்பு ஒரு சின்ன ஸ்பூனு ஒன்று, அப்பதான் நஞ்சு வேகும். அது கூட ஒரு மஞ்சள் பொடி. இந்த வெங்காயம் தக்காளிலே அலசி வச்ச கறி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனால ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூனு, பெப்பர் பொடி அரை ஸ்பூனு, தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன். அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இதுல ஒரு முடி தேங்காய் பால் அப்படியே வந்து சிம்மில் பத்து நிமிஷம் அப்படியே நல்லா வேகணும். நீர் கொழுக்கட்டை சூப்பராக வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுட்டோம்னா சூடாக இருக்கும். இல்லை இப்போதைக்கு இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருவோம். நீர் கொழுக்கட்டை சூப்பராக டேஸ்டாக பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. அது கூட அப்படியே இளம் கறியா சின்ன சின்னதா எலும்பே இல்லாம நம்ம சிக்கன் கிரேவி. சிக்கன் பண்ணாம இன்னைக்கு நீர் கொழுக்கட்டையும் சிக்கன் கிரேவியும் நீர் கொழுக்கட்டையும் இதை நம்ம எடுத்து ரொம்ப சூப்பரா நல்லா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதே மாதிரியே உங்க வீட்லயும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.